விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளதால் பறக்கும் படையினர் தீவிர சோதனை நடத்தி வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். துறவி, கானை, கல்பட்டு கூட்டு சாலை, விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், இது குறித்தான விவரங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்து வந்த திமுகவை சேர்ந்த புகழேந்தி கடந்த ஏப்ரல் மாதம் காலமானதை தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் காலியாக இருந்து வந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தாம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. இதனையடுத்து விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் கடந்த பத்தாம் தேதி முதல் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்திருக்கிறது. இந்நிலையில் இடைத்தேர்தல் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இடங்களில் பணம் மற்றும் பரிசு பொருட்கள் கொண்டு செல்லப்படுவதை தடுக்கும் வகையில் தீவிர வாகன சோதனை செய்வதற்காக வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினரை கொண்ட ஆறு பறக்கும் படை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட துறவி, பனையபுரம் கூட்ரோடு, விக்கிரவாண்டி சுங்கச்சாவடி, கானை, கல்பட்டு கூட்டு சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பறக்கும் படைக்குழுவினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். உரிய ஆவணமின்றி ஐம்பது ஆயிரம் ரூபாய்க்கும் மேல் ரொக்க பணமோ அல்லது பொருட்களோ எடுத்து செல்லப்பட்டால் அவற்றை உடனடியாக பறிமுதல் செய்யப்பட்டு அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்படும் என பறக்கும் படைக்குழுவினர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றனர். விக்கிரவாண்டி தொகுதி முழுவதும் செல்லக்கூடிய வாகனங்களை தடுத்து நிறுத்தி பறக்கும் படைக்குழுவினர் தற்போது தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். ஸ்ரீதர்.
விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.